தென் மாவட்டங்களில் இருந்து சென்னை செல்லும் வாகனங்களால் திண்டிவனம் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோபிநாத் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கோபிநாத், அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க. போக்குவரத்தை சீர் செய்ய அங்கே என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது?
நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த காட்சிகள் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்க காட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் எந்த இடம்னு பாத்தீங்கன்னா, விழுப்புரத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை செல்லக்கூடிய அரசூர் பகுதியில இந்த போக்குவரத்து பாதிப்பு. ஏன் இந்த இடத்துல போக்குவரத்து பாதிப்புன்னு பார்த்தோம்னா, மேம்பால பணிகள் நடைபெறுகிறது. பணிகள் மிகவும் தாமதமாக ரொம்ப ஸ்லோவா நடக்கிறதா பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தொடர்ந்து பக்ரீத் பண்டிகை நேற்று கொண்டாடப்பட்ட நிலையில வெள்ளிக்கிழமையே ஏராளமானவர்கள் விடுமுறை எடுத்துக்கொண்டு தென் மாவட்டங்களுக்கு தங்களோட சொந்த ஊருக்கு போனாங்க. போனவங்க அத்தனை பேரும் நாளைக்கு திங்கட்கிழமை வேலைக்கு போயாகணும். இந்த நேரத்துல அத்தனை பேரும் ஒரே நேரத்துல சென்னை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரக்கணக்கான வாகனங்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய இடமா இந்த அரசூர் பகுதி பார்க்கிறோம். கடுமையான போக்குவரத்து நெரிசல் மாலை 6 மணியிலிருந்து இந்த போக்குவரத்து நெரிசல் தொடர்ந்து இருக்கு. திருவெண்ணெய்நல்லூர் காவல்துறையினர் அந்த இடத்துல போக்குவரத்தை சரி செய்யறாங்க. ஆனால் வாகனங்களோட எண்ணிக்கை தொடர்ந்து அதிகமா வர்றதுனால அந்த இடத்துல வாகனங்கள் ஊர்ந்து மட்டுமே செல்லக்கூடியது. 10 மணி நிலவரப்படி சுமார் 48,061 வாகனங்கள் இந்த விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி கடந்து சென்னை நோக்கி போயிட்டு இருக்குங்க. இந்த இடம் அரசூர் பகுதியில கடுமையான போக்குவரத்து நெரிசல். இரண்டு பக்கமும் வாகனங்களை திருப்பி விட்டுருக்காங்க. ஆனால் போக்குவரத்து கட்டுக்கடங்களை தொடர்ந்து ஊர்ந்த வாகனப்படியே மக்கள் வாகனங்களை ஓட்டிக்கொண்டு சென்னை போயிட்டு இருக்காங்க. அந்த காட்சி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
நன்றி கோபிநாத் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.